வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். மாகரல் கண்டிகை கிராமத்தில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலின் தீமிதி திருவிழாவில் காப்புக்கட்டி விரதமிருந்த பக்தர்கள் தீமிதித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் மாகரல் கண்டிகை கிராமத்தில் ஸ்ரீ பொன்னியம்மன் திருக்கோவில் மற்றும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவில் உள்ளது. கிராம தேவதையான ஸ்ரீ பொன்னியம்மன் திருக்கோவிலில் கடந்த பத்தாம் தேதி திங்கட்கிழமை பதிபூஜை தீபாராதனை நடைபெற்றது. பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை கங்கை திரட்டல், பூங்கரகம் ஊர்வலம், கூழ்வார்த்தல், பொங்கல் வைத்தல் உள்ளிட்டவை நடைபெற்றது. ஆற்காடு குப்பம் ஸ்ரீ சக்கரபாணி குழுவினரின் மேடை நாடகம் நடைபெற்றது. பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை பொங்கல் வைக்கும் நிகழ்ச்சியும் பொன்னியம்மன் பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்டு வான வேடிக்கையுடன் முக்கிய வீதிகளின் வழியாக திருவீதி உலா வரும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. கடந்த பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை தர்மராஜா கோவிலில் கொடியேற்றும் நிகழ்ச்சியும் காப்பு கட்டும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பதினைந்தாம் தேதி பகாசுரன் சம்ஹாரம் நடைபெற்றது. பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பாஞ்சாலி அர்ஜுனன் திருக்கல்யாணம் சீர்வரிசையோடு நடைபெற்றது. அன்று இரவு பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் வான வேடிக்கை மற்றும் மங்கள வாத்தியம் முழங்க திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பதினேழாம் தேதி திங்கட்கிழமை நச்சுக்குழி யாகம் அம்மன் ஆலயத்தில் நடைபெற்றது. பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காப்பு கட்டும் நிகழ்ச்சி இரவு பூங்கரகம் புறப்பட்டு அம்மன் ஆலயம் வந்தடைதல் நடைபெற்றது. பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை இரவு அர்ஜுனன் தபசு தெருக்கூத்து நடைபெற்றது. இருபதாம் தேதி வியாழக்கிழமை மாலை தர்மராஜா திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. அன்று மாலை அர்ஜுனன் மாடுபிடி சண்டை நடைபெற்றது. இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை படுகளம் பதினெட்டாம் போர், கர்ணமோட்சம், தெருக்கூத்து உள்ளிட்டவை நடைபெற்றது. இன்று மாலை ஊர் எல்லையில் காப்பு கட்டி விரதமிருந்த குமார மக்கள் புனித நீராடினர். பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் ஊர் எல்லைக்கு சென்று குமார மக்களை கோவிலுக்கு அழைத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் பின்னர் இரவு கோவிலின் எதிரே அமைக்கப்பட்ட தீக்குண்டத்தில் ஒருவர் பின் ஒருவராக இறங்கி தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதன் பின்னர் கோவில் வளாகத்தில் வான வேடிக்கையும் அம்மன் முக்கிய வீதிகளின் வழியாக திருவீதி உலா வரும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நாளை காலை மஞ்சள் நீராட்டு விழா நிகழ்ச்சியும் மதியம் தர்மர் பட்டாபிஷேகம் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. இதில் சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர்களும் மாகரல் கண்டிகை கிராம பொதுமக்களும் சிறப்பாக செய்திருந்தனர்.